ஒரு விஷயத்தை நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணுறீங்க, அந்த ஃபோக்கஸை டிஸ்டர்ப் பண்ணக்கூடிய விஷயங்கள் எல்லாத்தையும் இந்த செவ்வாய் பகவான் தருகிறார். கோல்டு பிளட்ஜ் பண்ணுறது போன்ற விஷயங்கள் எல்லாம் உண்டாக்குறார். செய்யும் தொழிலில் வரக்கூடிய டிப்ரெஷன், ஏன்னே தெரில டிப்ரெஷனாக இருக்கீங்க, பெரும் புகழும் அரசியலில் பெரும் லாபமும் ஏற்பட போகிறது. திரும்பிய இடங்களிலெல்லாம் உங்களுக்கு சொத்து, கையை உடைச்சிக்கிறது, காலை உடைச்சிக்கிறது போன்ற விஷயங்கள் எல்லாம்.
உலக புகழ் வாய்ந்த ஸ்ரீமடத்தில் தினசரி நடைபெறுகின்ற விஷ்ணு மாய யாகங்களில் கலந்து கொள்ளுங்கள். உங்கள் ராசிக்கேற்ற ஹோமங்கள் செய்து தருகிறோம். தொடர்புக்கு ஸ்கிரீனில் காணும் எண்ணை தொடர்பு கொள்ளவும்.
உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக கிளிட்ஸ் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. இந்த ஏப்ரல் மாதத்தின் துவக்கத்திலே இரண்டு பெரிய விஷயங்கள் நடக்கப் போகிறது. ஒன்று என்னவென்றால், இந்த புத்தாண்டு பலன்கள், விசுவாசுக வருடம் இது வருகிறது. ரொம்ப சந்தோஷம். இந்த விசுவாசுக வருடம் வருவது என்ன என்ன பலன்களை தரும் என்றால், உங்களுக்கு சூரியன் உச்சமடைவதால் நம்ம வந்து புத்தாண்டு பிறக்கிறது என்று சொல்லுகிறோம். மேஷராசியிலே சூரியன் உச்சமடைகிறார். சூரியன் உச்சமடையும் இந்த விஷயத்தை தான் நம்ம வந்து கொண்டாடுகிறோம், புத்தாண்டு பிறந்ததாய். அடுத்த விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செவ்வாய் வக்ரமாகி இருக்கிறார். இப்போ வந்து வக்ரமாயிருக்கார், வக்ர நிவர்த்தி அடைய போகிறார். எப்பொழுது? ஏப்ரல் பத்தாம் தேதி. ஸோ அந்த ஏப்ரலின் துவக்கத்திலேயே நமக்கு வந்து ஹெக்டிக் ப்ரெஷர் என்னன்னா, மார்ச் இருபத்தொன்பதாம் தேதிக்கு பிறகு நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா ரெண்டு விஷயம் பண்ணுறோம். என்ன? ஒன்று, சூரியனை உச்சம் பெறும் சூரியனை ஃபேஸ் பண்ணணும். ஏற்கனவே சுக்கிரன் உச்சம், புதன் நீச்சம், நீச்சபங்க ராஜயோகத்தை ஃபேஸ் பண்ண போகிறாங்க மீனராசிக்காரர்கள். அடுத்ததாக உங்களுக்கு வந்து இது பண்ணுறாங்க என்ன, சூரியன் உச்சத்தோடு சேர்ந்து அடுத்த பலனாக செவ்வாய் வக்ர நிவர்த்தி அடைய போகிறது. ஸோ செவ்வாய், சூரியன், சுக்கிரன் உச்சம் இதெல்லாம் சேர்ந்து உங்கள் ராசிக்கு எந்த விதமான பலன்களை தரப்போகிறது. சுக்கிரன் உச்சம்னா காதலை தரும், குடும்ப வாழ்க்கையை தரும். சூரியன் உச்சம் என்றால் பெரும்புகழை தரும். செவ்வாய் வக்ர நிவர்த்தி அடைந்தால், செவ்வாய் வக்ரமானா உலகத்திற்கு தைரியத்தையும் வேகத்தையும் தரும். இவர்கள் மூன்று பேரும் சேர்ந்து நடக்கின்ற கூட்டு விஷயம் என்னெல்லாம் நடக்க போகுது இந்த உலகத்துல அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். பெரும் அபாய அறிவிப்புன்னே சொல்லலாம் மீனராசிக்காரர்களுக்கு. அதே மாதிரி நிறைய பேர் சொல்லலாம் சிம்மராசிக்காரர்களுக்கெல்லாம் அபாய அறிவிப்பாகவே இத்தனை கிரகங்கள் வந்து எட்டாம் வீட்டில் இருப்பதும் உச்சம் பெறுவதும் இதெல்லாம் மாதிரியான விஷயங்கள் எல்லாம் ஒரு அபாயமாகவே கருதப்படுகிறது. அப்படி இருக்கும்போது இது தரும் பலன்கள் என்னங்கிறத ராசி ரீதியாக நாம் பார்த்து விடலாம். மேஷராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே ராசிநாதன் செவ்வாய் வக்கரம் பெற்று மூன்றாம் இடத்தில் இருக்கிறார். ஸோ மாதத்தின் துவக்கத்தில் வக்கரம் பெற்று மூன்றாம் இடத்தில் இருக்கிறார். மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் எந்த பலன்களை எல்லாம் தருகிறார் என்றால், உங்களுக்குரிய ராசிநாதனே வக்கரம் அப்படிங்கும்போது ஒரு ஸ்டெடினஸ், அன்ஸ்டெடினஸை உருவாக்குறார். ஒரு விஷயத்தை நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணுறீங்க, அந்த ஃபோக்கஸை டிஸ்டர்ப் பண்ணக்கூடிய விஷயங்கள் எல்லாத்தையும் இந்த செவ்வாய் பகவான் தருகிறார். ஒன்று எட்டு குடையவனும் வக்கரம் பெறுகிறான். எட்டு என்பது அசையா சொத்துக்கள். அசையா சொத்துக்கள் வக்கரமாகும் பொழுது என்ன ஆகும்னா, இந்த பிளட்ஜ் பண்ணுறது, லேண்டை பிளட்ஜ் பண்ணுறது, கோல்டை பிளட்ஜ் பண்ணுறது போன்ற விஷயங்கள்லாம் உண்டாக்குறார் அசையா சொத்துக்கள். எட்டுங்கிறது மாங்கல்ய பாவம், எட்டுங்கிறது ஆயுள் பாவம். ஸோ இவர்கள்லாம் வக்கரமாகும் பொழுது என்ன ஆகும்னா, பெண்களுக்கெல்லாம் கணவர் வந்து இந்த மாதிரி இதில் இருக்கார், உடம்பு சரியில்லாமல் இருக்கார், கஷ்டப்படுறாருன்னா அந்த பிரச்சனைகள் எல்லாம் சரியாகும். அவர்களுக்கெல்லாம் இந்த செவ்வாய் வக்கர நிவர்த்தி அடைஞ்சாதான் சரியாகும் ஏப்ரல் பத்துக்கு அப்புறம். ஆனால் அது வரைக்கும் உயிருக்கு ஏதேனும் ஆபத்து வந்து விடுமோ என்ற பயத்தில் தான் வச்சிருப்பார் இந்த செவ்வாய் வந்து வக்கரமாகும் பொழுது. காலபுருஷ தத்துவத்தின்படி ஒன்று எட்டுக்குடையவன் செவ்வாய் என்பதால் ராசிநாதன் வக்கரம் என்பது அவ்வளவு சாதாரண விஷயம் அல்ல, ரொம்ப சீரியஸான விஷயம். இதை நம்ம எப்படி எடுத்துக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராசிநாதனே உடம்பு சரியில்லாமல் போகிறது, அனிமிக்கு, பிபி போன்ற பிரச்சனைகள் வர்றது, இப்படி எடுத்துக்கணும். பன்னிரெண்டாம் வீட்டிலே ஐந்து கூடிய சூரியன் மறைவதும், புதன் நீச்சமாவதும், சுக்கிரன் ரெண்டு கூடியவன் உச்சமாவதும், சனியும் ராகுவும் எல்லாம் சேர்ந்து பன்னிரெண்டாம் வீட்டில் இருக்காங்க. பன்னிரெண்டுங்கிறது டிப்ரெஷன், பன்னிரெண்டுங்கிறது உறக்கமின்மை, பன்னிரெண்டுங்கிறது அயன சயனஸ்தானம். இது எல்லா இடமும் இந்த பன்னிரெண்டாம் இடம். இந்த பன்னிரெண்டாம் வீட்டில் இத்தனை பேர் இருக்கும் பொழுது உங்களுக்கு எந்த விதமான பலன்களை தருகிறது என்றால் ஒரு ஒரு டிஸ்டர்ப்டு மோடை தருது. ஒரு disturbed mode, you are in a very disturbed mode. உங்களால் எதையுமே ஒரு சாதிக்க முடியாத ஒரு எண்ணங்களை, ஒரு இடத்த வந்து உங்களுக்கு தருகிறது இந்த பன்னிரெண்டாம் இடம். ஸோ அந்த பன்னிரெண்டாம் இடம் என்பது செய்யும் தொழிலில் வரக்கூடிய டிப்ரெஷன். ஏன்னே தெரில டிப்ரெஷனாக இருக்கீங்க, சும்மாவே கத்துறீங்க, இதெல்லாம் யார் தரா? பன்னிரெண்டாம் வீட்டுக்கு அதிபதி தருகிறார். ஸோ அப்போ அந்த பன்னிரெண்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய இத்தனை கிரகங்களும் சேர்ந்து ஆறாம் இடத்தை பார்க்கிறார். ஐந்து கூடிய சூரியன் உச்சம் பெற்று மேஷராசியிலே உச்சம் பெற்று விளங்குவதால் பெரும் புகழும் அரசியலில் பெரும் லாபமும் ஏற்பட போகிறது. திரும்பிய இடங்களிலெல்லாம் உங்களுக்கு சொத்து, ரொம்ப சந்தோஷமா இருக்க போறீங்க. ஐந்தாம் அதிபதி உச்சமாகும் பொழுது பிள்ளை பிராப்தி, பெரும் புகழ், அரசியல் பிரவேசம் எல்லாம் ஏற்படும். மேஷராசிக்காரர்கள் தன்னித்து செயல்படுவீர்கள். ராசியிலேயே சூரியன் உச்சம் என்பது எனும்போது பெரும் புகழையும் கீர்த்தியையும் அடைகிறீர்கள். ராசிநாதன் வக்கரமாகும் பொழுது ஹெல்த் சம்பந்தப்பட்ட இஷ்யூஸ் வரும். திரும்ப பத்தாம் தேதிக்கு அப்புறம், ஏப்ரல் பத்துக்கு அப்புறம் வக்கர நிவர்த்தி அடையும் பொழுது இந்த பிரச்சனைகள் சரியாகும். நான்காம் வீட்டிலே செவ்வாய். அப்போ மேஷராசிக்காரங்க லேண்ட் வாங்குறீங்க, வீடு வண்டி வாகனங்கள்லாம் வாங்குறீங்க. பன்னிரெண்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய எல்லா கிரகங்களுமாக சேர்ந்து ரெண்டாம் வீட்டிலே குரு வேற. ஸோ இவர்களெல்லாம் சேர்ந்து உங்களை ரொம்ப தனலாபத்தோடு உங்களை வைத்திருக்க போகிறது.
ஆக உங்களுக்கு இந்த சூரியன் உச்சமும் செவ்வாயினுடைய இந்த வக்கர நிவர்த்தியுமாக சேர்ந்து ஒரு வழி பண்ண போகுதுன்னு சொல்லலாம். ஸோ ரத்த சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கிறவங்களாம் தன்னை சரி பண்ணிக்கணும். சூரிய பகவான் என்றைக்குமே உச்சமாகும் பொழுது ஒரு பெரிய பலனை தருவார். கர்ண கர்ணன் இருந்தானாம். கர்ணனை வந்து கடைசி வரைக்கும் யாருமே ஜெயிக்க முடியல. ஒரே காரணம் என்ன என்றால் சூரியபுத்திரன் கர்ணன் கடைசி வரைக்கும் யாராலையும் ஜெயிக்க முடியல. காரணம் என்ன? அவன் சூரியபுத்திரன் என்பதால். இன்று வரை ஹரிச்சந்திர மகாராஜாவோ இன்று வரை சூரிய குலத்தை சேர்ந்த யாருமே நினைவில் கொள்ளத்தக்கவர்கள். காரணம் அவங்களாம் சூரியன், சூரியனுடைய சக்தி வாய்ந்தவர்கள். சூரியன்னா த டான். அவரே உச்சம் பெறும் பொழுது த ஹெச்ஓடி உச்சம் பெறுகிறார். சார் உச்சம் பெறுறது யாரு? த ஹெச்ஓடி. ஹெச்ஓடியே உச்சம் பெறும் பொழுது உங்களுக்கு என்ன கவலை வந்துவிட போகிறது? ஒரு பிரச்சனை வராது. நீங்க தான் டான். ஆனால் உடம்பு வீக்னஸ் எல்லாம் நல்லா இருந்தாலும் உடம்பு கெடுவது என்பது தவிர்க்க இயலாத பிரச்சனையாக மாறுகிறது. ஸோ நல்லா டைமுக்கு தூங்கி டைமுக்கு சாப்பிட்டு டைமுக்கு எந்திரிச்சு டைமுக்கு வேலை பார்த்து, இன்றைய நாளில் சென்னையில் ஒரு மணிக்கு முன்னாடி யாரும் தூங்குறதே கிடையாது. எல்லாரும் தூங்குறதுக்கு ஒரு மணி ஆகுது. காரணம் என்ன? ஒரே ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உறக்கமின்மை, டிப்ரெஷன். அயன சயன ஸ்தானத்திலே இத்தனை கிரகங்கள் இருக்கும் பொழுது உறங்க விடாமல் கெடுக்கிறது. இதெல்லாம் சேர்ந்து உங்களை உறங்க விடாமல் கெடுக்கிறது. நண்பர்களே, ஒரு விஷயம் புரிந்துக்கோங்க. பனிரெண்டாம் வீடு என்பது உங்களுடைய இறைக்கான இடம் மட்டுமல்ல, பனிரெண்டாம் வீடு என்பது உங்களுடைய விரயத்திற்கான இடமும் கூட. ஸோ விரயஸ்தானாதிபதி, விரயத்திற்கு அதிபதியாக இத்தனை கிரகங்கள் இருக்கிறார்கள். ஸோ விரயத்தை வந்து அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா நிறைய தூண்டுகிறார்கள். தேவையற்ற விரயம், அன்னெசரி விரயங்கள். இதை பண்ணுறேன், அதை பண்ணுறேன், அதை வாங்குறேன், இதை வாங்குறேன், ஏதேனும் ஒரு விரயம். மேஷராசிக்காரர்களுக்கு இந்த ஏப்ரல் மாதம் பிள்ளைகளால் ஏற்படக்கூடிய விர விரயம் அதிகமாக இருக்கும். ஐந்து கோடியன் உச்சம் பெற்று பன்னிரெண்டாம் வீட்டில் இத்தனை பேர் இருக்கும் பொழுது குழந்தைங்களை காலேஜ் சேர்த்துறது, பிள்ளைகளை ஸ்கூலில் சேர்த்துறது, அது எல்லாருக்கும் தெரியும் இல்லை குருஜி? அதுதான் அந்த மாதிரி தான். அதனாலே நீங்கள் நிறைய டென்ஷன் ஆவீங்க. மற்ற நேரங்க இந்த மா இந்த வருடம் மற்ற வருடங்களை விட சிறப்பு ஒரு வித்தியாசமான வருடம். ஏன் ஏனென்றால் உச்சம் பெற்ற சுக்கிரன் ரொம்ப நாளாகவே இருக்க போகிறான். இன்னொரு ஐந்து மாதம் சுக்கிரன் அங்கே தான் இருக்க போகிறார். உச்சம் பெற்ற செவ்வாய் வக்கரம், நீச்சம் பெற்ற செவ்வாய் நான்காம் வீட்டிலே ரொம்ப நாள் இருக்க போகிறார். எட்டுக்குடையவன் லாஸ் ஆகிறதுனால எப்பயுமே வந்து நீங்கள் வண்டி எடுக்கும்போது வண்டி ஓட்டும் சிறு சிறு ஆக்சிடென்ட்ஸ் மே மேஷராசிக்காரங்களுக்கு ஆகிக்கொண்டே இருக்கும். ஏதாவது ஒரு ஆக்சிடென்ட், கையை உடச்சிக்கிறது, காலை உடச்சிக்கிறது போன்ற விஷயங்கள் எல்லாம். ஸோ மேஷராசிக்காரர்கள் இந்த உச்சம் பெற்ற சுக்கிரனாலும் செவ்வாயினாலும் பாதிக்கப்பட போகிறார்கள். செவ்வாய் பாதிப்படைவதால் பூந்தமல்லிக்கு சென்று அங்கே இருக்கிற செவ்வாய் அந்த அந்த சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவானை வழிபட்டு வர வேண்டும். சிறப்புருமணியே செவ்வாய் தேவே அந்த பதிகம் வரும், அதை நீங்கள் படிச்சுட்டு வரணும்.
கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். ஸ்ரீமடம்னா மாஸ், அதில் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
மகரிஷி பிரம்மஸ்ரீ ராம்ஜி பரமஹம்ச சுவாமிகள். இவர் வெறும் ஜோதிடர் மட்டுமல்ல, ஆன்மீக உலகின் அடையாளம். தன் வாழ்நாளின் ஒவ்வொரு நிமிடத்தையும் இறைப்பணிக்கும் இல்லாதவர்களுக்கும் செலவு செய்பவர். உலக நன்மைக்காக ஸ்ரீமடம் என்ற ஒன்றை துவங்கி அதில் தினமும் வேள்விகளும் அன்னதானமும் செய்பவர். தாந்திரீக உலகின் சக்கரவர்த்தி. இவரிடம் jothidam பார்க்காத பிரபலங்களே யாரும் இல்லை. இவர் செய்து தரும் விஷ்ணு மாயா பூஜைகளால் சரியாகாத பிரச்சனைகளே இல்லை. இணையம் எங்கும் இவர் முகம், தொலைக்காட்சிகளில் இவர் குரல். மகரிஷி அவர்களுக்கு, ஜோதிட உலகின் சக்கரவர்த்திக்கு எங்கள் வணக்கங்கள்.